ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் பாப்பா வந்து இப்போ ஒரு கதை சொல்ல போகிறாங்களாம். எல்லாம் காதில் வாங்கிக்கோங்க. பேய் கதை, பேய் கதை தானடா சொல்கிறா.
ஒரு பேய் வந்தான்.
சரி.
காட்டு பேய் வந்து
ம்
தின்னுதான், மீன் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னுதான்.
ம் சரி.
எல்லாரும் போயிட்டாங்களா?
நீ சொல்லு நீ.
என்ன பண்ணிச்சு, மீனை குத்திட்டான்,
ம்
செத்துட்டான்.
ஐயோ.
அப்போ செத்துட்டான்.
ம்
அப்படியே
ம்
கப்பல் வந்துதான்.
சரி.
அதில் நின்றுக்கிட்டு போனாங்களாம், போயிட்டாங்களாம்.
ம் ஆ ஐயோ.
கண்ணே தெரியலாம்.
ஆ
அப்புறம் கடிச்சிட்டான்.
ஆ ஆ
மூக்குத்திய குத்திட்டு அழுகுனானா.
ம் ம் ம்
அப்புறம்
ம்
ஒரு பேய் மூக்கு வந்து
ம்
ஒரு அண்ணன் தண்ணியில வச்சுட்டோம்.
ம்
அவ்வளோ காலை முடிஞ்சிட்டு.
கதை முடிஞ்சிட்டா? ம்
அப்புறம் என்ன ஒரு பூச்சாண்டி வந்தானே.
சரி.
அந்த பூச்சாண்டி என்ன பண்ணானா, பிச்சை எடுத்து சாப்பிட்டாலாம்.
ஆ என்னது ச்சா.
பிச்சை எடுத்து சாப்பிட்டாலாம்.
ஓ, பூச்சாண்டி.
என்ன பண்ணா கறி
ம் சரி.
அப்படி சாப்பிட்டானா.
ஆ
சாப்பிட்டு அம்மா கிட்ட போயிட்டானா.
யார் அவங்க அம்மாட்டையா? ஆ
உங்க புள்ளைய நான் வெட்டிடுவேன் சொல்லி வெட்டிட்டானா.
ஆ ஐயோ. ஆ
ஆட்டுல போயிட்டானா.
ஆ
எல்லாம் எல்லாம் எல்லாமே சாப்பிட்டானா.
என்னத்த சாப்பிட்டான்?
ஒரு புள்ளைய சாப்பிட்டானா.
ஆ
இப்பதான் இப்பதான் அவனுக்கு நல்ல வெயிலா இருக்கு சொன்னானா.
என்னது?
இப்பதான் எனக்கு எனக்கு சுத்தமா இருக்குன்னு சொன்னானா.
என்ன சுத்தமா இருக்குன்னு சொன்னான்?
சொல்லி இப்பதான் என்ன சொன்னானா.
ஐயோ அப்பா, வயிறுனா ஃபுல் ஆயிட்டு.
ஆ அவனுக்கா ம் ஒரு திட்டு வந்தானா.
ஆ ஆ ஆ
அந்த திருவ கொல்ல வழியா போனானா.
யாரு திருடனா?
ஆ
திருடன் வந்து கொல்லை வழியா போனானா?
ஆ.
ஆ.
அங்க கொள்ளையா.
ஆ, அவங்க வீட்டு கொல்ல வழியா? யார் வீட்டு கொல்ல வழியா?
அங்க அம்மா வீட்டு கொள்ளையா.
ஆ சரி.
நைட்டு செல்லு எடுத்து பார்த்தாராம்.
ஆ. செல்லு எடுத்து பார்த்தானாடா?
ஆ.
ஆ.
பெரிய பெருசு பெரிய செல்லு.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணா ஒரு மாசம் ஆனானா.
ஆ. மனுஷன் வந்தானா?
ஆ.
ஆ சரி.
டைரியில அம்மா அம்மா ஒரு பிச்சை போடுங்கன்னு சொன்னானா.
ஆ. ஆ.
ம், பிச்சையா போடலையா.
யாரு போடல?
ஒரு அம்மா.
யாரம்மா?
ஆ,
திவ்யா ஹாய் ஹாய். ஆ.
அப்புறம் என்ன பண்ணுனா சட்டியை போட்டுட்டு போறான்.
ம். ம். யாரு?
பேய் வடி அடிச்சிட்டான்.
அச்சச்சோ! ஆ.
கண்ணு சேப்பா அடிச்சிட்டான்.
யாருக்கு?
அவனுக்கு.
அவனுக்கு என்ன பேயா?
ஆ.
ஆ.
என்ன பண்ணானா
ஆ.
சோப்பை எடுத்து
ஆ.
கையில போட்டு கண்ணுங்க விடு விடு தழுவுனானா.
ம். யாரு யாரு கண்ணுல?
அவன் கண்ணுல.
ஆ.
அப்படியே கழுவுனா வாடு அப்படியே.
ஸ்பீட் டிரைவர் சிவா. என் பொண்ணு கதை சொல்றாங்க, காதுல வாங்குங்க. தூக்கம் வரலன்னா அப்படியே காது காதுல வாங்கிட்டே தூங்கிடுங்க எல்லாரும். நானே அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சொல்டா. நீ சொல்டா சாமி.
அப்படியே
ஆ.
என்ன பண்ணிட்டா
ஆ.
களிய புரிஞ்சு
அம்மாடியா.
களியாவா கேட்டுக்கிட்டானாம்.
யாரு?
அந்த மாதிரி.
கதை
ஆ இல்ல
யாரு கதையவா?
இல்ல நான் களியா இல்ல, இந்த மேல இருக்கானா அவ களியா.
ஆ. ஏ அத்தை, யாரு மேல இருக்கா? யாரு? கம்முனு நம்ம ரெண்டு தானே இருக்கோம். அப்பா இல்லல்ல. பாரு. பாப்பா தூங்குது.
ம்.
காமிக்கிறேன் மேல இருக்கான்னு.
அம்மா வந்து இங்க பத்துக்க, நான் வந்து அங்க பத்துக்க.
ஆ? ஏன் சாமி? அம்மா சாமி. தப்பு இல்ல. நீ தானடா பேய் கதை சொல்றேன்னு சொன்ன.
ம்.
பேய் கதையில இங்க வர நீ எங்க வரமாங்கன்னா பேய் படம் பாக்காதன்னு சொன்னா முட்டை கண்ணு வச்சு இடத்துக்கு நான் வரம்மா, நீ இடத்துக்கு வாயம்மா அப்படிங்கிறியா? அப்பா வேற இல்ல. ஆ
<laughs>
திரும்பி ஏதாவது சொல்லு.
குட் நைட் சொல்லு. சரி, குட் நைட், குட் நைட் சொல்லு. எப்ப நீ எப்ப
அடுத்த
அடுத்த மாசமா பாப்பாங்க. நீ நல்லா படிச்சா உனக்கு உனக்கு கிஃப்ட் எல்லாம் தருவாங்க. சாமி வந்து உனக்கு கிஃப்ட் எல்லாம் தரும். அதனால நீ நல்லா சொல்லு பேசுற.
நான் வந்து மாமா ஊர்ல படிக்கிறேன்.
ஏ மாமா ஸ்கூலா? எங்க இருக்கு மாமா ஸ்கூலு?
மாமா கூட ஏத்த புள்ள கடை இருக்குல்ல.
ஆ என்ன எய்த்தாப்புல கடை இருக்கா?
ம், புள்ள கடை.
எங்க இருக்கு கடை? சரி, புள்ள கடை இருக்கு.
அப்படியே ஒரு கூழ் இருக்குல்ல
ஆ
மேலாக
எங்க மேலாக?
தூரமா போயிடுவாங்கள.
யாரு?
நம்ம
சரி.
அங்கதான் இருக்கோம்.
ஆ எப்போ ஸ்கூல் போற நீ?
ஆமா, வந்து எத்த வரம்.
நல்லா படிப்பியா? என்ன படிப்ப?
ஆனா ஐயனா அக்கனா அப்பனா
ஆ ஐயோ என்னடா ஒண்ணு கூட காணும். ஆ அப்புறம்?
ஊவனா
ஆ ஒன்னா.
அம்மா
ஆ
ஐயனாத்துக்கு என்ன மாறும்?
ஐயனாவுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் வந்து ஓனா வரும்டா.
வானா வானா காத்தது என்ன வரும்?
ஆ ஓவண்ணா.
வாவனா
ஆ
வாவனாக்கு என்ன வரும்?
அதுக்கப்புறம் வந்து அவ்வனா வரும்டா.
அவனா அவனாக்கு என்ன வரும்?
ஆ அவனாவுக்கு அடுத்து அக்கண்ணா வரும்டா.
அக்கா
என்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு படிக்கிறியா நீ?
அக்காக்கு என்ன வரும்?
ஆ அதுக்கப்புறம் ஒண்ணும் வராது, முட்டை தான் வரும். ஐயோ ஐயோ. சரி, ஒன் டூ த்ரீ சொல்லு.
One, two, three, four, five, six, seven, ten.
ஏன் அப்படி?
என்ன
நைனுக்கு அடுத்து வரும்டா. ஆ டென்னு. ஆ சரி, அப்புறம்? ஆ ஆ யார் யார் ஒன் டூ த்ரீ மறந்துரு. ஆ சரி, திருக்குறள் சொல்லு.
Good morning.
Good morning சொல்லலாமா? திருக்குறள் சொல்லு.
என்னப்பா?
என்னது? சீ, நீ நல்ல புள்ள தானடா, ஏன்டா அப்படி பேசுற? திட்டாப்பன் கட்டா. சரி, சிரிக்காத, பயமா இருக்கும், எல்லாம் பயந்து போயிட போறாங்க. நீ சொல்லு. சிரிக்க கூடாது, கம்முனு இருட்டா இருக்குல்ல. அப்பா அப்பா வர இல்லல்ல, காட்டு பேய் வரும். அஸ்வின் ஹாய்.
நாளைக்கு வந்து அப்பா மதியானம் வந்துருவாங்க.
ம் ம் ம்
வந்தோடனே உனக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து விட்றேன்.
எனக்கு என்ன ஆயிட்டு போனோம்? அம்மா நான் செல்லு வாத்தனே.
மூஞ்ச போட்டு மூடிட்டு தூங்குறாங்க பாப்பா.
ஆ
போர்வைய போட்டு கரண்ட் போ கத்தாத பாப்பா ஏஞ்சிரும். நம்ம வந்து அப்பா நாளைக்கு வந்து நம்ம ஆப்பிள் மால் போகண்டா.
ம் ம்
போயிட்டு எனக்கு அம்மா அம்மாவுக்கு பொட்டு, உனக்கு கிளிப்பு.
ம் ம்
அப்புறம் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நானும் என் பொண்ணும் வந்து என் பொண்ணு வந்து எனக்கு கதை சொல்லி என்னை தூங்க வச்சிட்டு இருக்கு. சரி, அதுதான் உங்களுக்கு தூக்கம் வராம இருக்கும்ல, அதனால தான் லைவ் வந்தோம். அதுக்கு தான்டா வந்தோம்.
ம்.
ஆ
ம்.
ஆ.
ஜி ஜி ம்
சின்ன பாப்பா, நம்ம முன்னாடி ஒரு வீட்டுல வாடகை வீடு அங்க இருந்தோம் பாரு, மாடி வீடு.
ம் ம்
மாடி வீட்டுல வந்து நீ ஜாலியா முட்டி போட்டு விளையாண்டு கிடந்தடா.
ம்
அப்ப வந்து பைப்பு ரிப்பேர் பண்ணாங்க பாரு.
ம்
அப்படி குடுகுடுன்னு ஓடுனே பாரான்.
ம்
மாடிப்படியில இருந்து உழுந்துட்டடா. இருந்து கத் பயந்துட்டு தூக்கிட்டு ஓடியாந்துட்டேன் தெரியுமா?
ம்
சின்ன பிள்ளையா இருக்கும்போது. பச்சை பிள்ளைதான். அவர் அப்பா எப்பயாச்சும் தான் வருவாங்க அப்பா.
ம்
அப்பா வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு ரெண்டு டைம் தானே வருவாங்க அப்பா.
ம்
நீ நானும் தான் அந்த ரூம்ல பெரிய வீடா இருக்கும்டா அது.
ம்
நீனும் நானும் தூங்கிருவேன், நானும் தூங்கிடுவேனா.
ம்
அப்புறம் சீர்காழியில நீ நானும் தான் சுத்திட்டே கிடப்போங்க ஜாமான் வாங்குறதுக்கு பாவமா கஷ்டமா தெரியுமா?
ம் அப்பா.
ம். அப்பா எப்ப வந்தாங்க? அப்பா இப்பதானே, அப்பா தான் பாப்பா வந்ததுக்கு அப்புறமா தானே அப்பா இருக்காங்க.
ம்
முன்னெல்லாம் அப்பா வந்து வெளியூர்ல இருந்தாங்க தெரியுமா?
ம்
அப்பா எப்பயாச்சும் வருவாங்களே.
ம்
நீ நானும் தான் படுத்து தூங்குவோம் ஒண்டியமா.
ம்
ம். நீ சரியான வாலு குட்டி நீனு.
ம்
சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஆனா பாப்பா கூரை வீட்டுல இருக்கா, நீ வந்து மாடி வீட்லயே வளர்ந்தியா வாடகை வீட்டுல.
ம் ம்
ஆ ஜாலியா விளையாண்டு கிடப்ப நீனு. பாப்பா தான் பாவம்ல.
ம்
பாப்பாக்கு தான் கூரை வீட்டுல எல்லா இடத்துக்கும் போவே முடியல.
ம்
ம். அப்ப என்ன செய்வோம்?
ம்
கல்யாணத்துக்குலாம் இட்டுட்டே போக மாட்டாங்க அப்பா, வரமாட்டாங்கல்ல.
ம்
அப்ப வந்து நா மட்டும்தா உங்க கெளப்பி மாமா வருவானா விக்கி, அவன் இட்டு வருவானா.
ம் ம்
இல்லன்னா வச்சுக்கயே நேரா சாயந்தர டைம்ல நேரா கெளம்பி பஸ் ஏறி போவோ.
ம் ம்
உன்ன அப்பா கூட்டு போக சொல்லுவாங்க.
ம்
பா புள்ளைய வீட்டுக்குள்ளயே வைக்காத வெளியில கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்களா.
ம்
நா தூக்கிட்டு கூட்டிட்டு போவ உன்ன.
ம்
கூட்டிட்டு போய் பஸ்ல ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஏறி காமிக்க சொல்லுவாங்க அப்பா.
ம் ம்
ஆ அப்ப நா உன்ன தூக்கிட்டு போய் வெளில காமிச்சிட்டு திரும்பி தூக்கிட்டு வருவேன்டா தெரியுமா?
ம்
ம் நல்லா இருக்கும். என்னைக்காவது நாங்க போனோம்னா வச்சுக்க அந்த உனக்கு அந்த வீட்டுல பாரு.
ம்
ஆ
ம்.
Muthu hi. Muthu, how are you? Fine. Muthu hello. Deva Deva hi hi.
அம்மா அம்மா, உன் கண்ணுல தண்ணி வருது.
ஓ. ஆ அப்பா வந்து இன்னும் கொஞ்ச நாள் நம்ம எடம் வாங்கிக்குவோம்.
ம் ம் ம்.
கேளு, வீடெல்லாம் கட்டிடுவோம்டா ஜாலியா. ஆ ஆ
அம்மா, எனக்கு பிறந்த நாள் வரப்ப நீ வந்து காசு சட்டை எடுத்து எனக்கு இது பண்ணி ஒரு குச்சி எடுத்து வீடு கட்டி அப்படியே துண்டு போட்டு மடிச்சு அள்ளி நான் விளையாடுவேன், பாப்பா விளையாடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம். எங்க?
ஆ போதும்மா.
நல்லா படிக்கணும்டா. அப்பா பாவம்ல கஷ்டப்படுதுல்ல என்னமோ தெரியும்.
ம்.
அப்பா ஆ.
யாராச்சும் வந்தா பெரிய ஊச்சி அவங்களுக்கு போடணும் சொன்னாங்க.
பெரிய ஊசியா வச்சு போடக் கூடாதுடா, ஊசி சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆ உன்னதான் அப்பா டாக்டர் ஆகலன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா வந்து நீ வந்து போலீஸா தான் ஆகணும். தங்கச்சி தான் வந்து டாக்டர் ஆகணும். புரியுதா? என்ன அப்புறம் அப்பா மாதிரி நீ வேலை பார்க்கணுமா? பாக்க மாட்டியா? பாப்பே பாக்க மாட்டியா? அப்பா ஆசைய நிறைவேத்த நிறைவேத்த மாட்டியா? பண்ண மாட்டியா? கேளு.
ம்.
அப்புறம் வந்து என்ன தெரியுமாடா?
ஆ.
சரி உங்க ஊர் எங்க இருக்கு? உங்க ஊர் என்ன எங்க இருக்கு? என்னது?
Good morning.
அப்பா சின்ன வயசா இருக்கும் போது சரி உனக்கு அம்மா அப்பா இருக்காங்களா?
ஆ ஆ
ஆனா அப்பாவுக்கு அம்மா அப்பா கிடையாது தெரியுமா உனக்கு?
ஆ.
ஆ.
அம்மா, நான் கூடு வச்சுல வந்து தனியாக கண்டானா?
ஓ. ஆ ஆ நீ கூர வீட்ல இல்லடா, நம்ம மாடி வீட்டுலதா இருந்த.
ஆ
நீ மாடி வீட்டுலதா இருந்த.
ஆ
அங்க சீர்காழியில வாடகை வீட்டுல இருக்கப்ப மாடி வீட்டுலதா நீ இருந்த.
ஆ
ஆ ஒரு ஒரு வயசு வரைக்கும் இருந்த நீனு.
ம்
அதோட வந்து அப்புறம் ஒன் ஆச்சு தானே தூங்குவோம் மணிக்கு. சரி அது வேலைக்கு போயிட்டு நைட்ல ஓடியாருமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே ஆச்சி ஊருக்குள்ள வந்துட்டோம்டா ஆச்சி ஊருக்கு.
ம் ம்
ஆ நம்ம எல்லாம் உனக்கு சூப்பரான வீடு கட்டி தரோம் நானும் அப்பாவும்.
ம்.
ம்.
அம்மா காலைல எனக்கு இன்னொன்று சாதம், இன்னொன்று சட்டி,
கூரை வீடு தான்டா நல்ல வீடு, உனக்கு தெரியாது. ஓ. ம். தேவா தேவா ஹாய்.
இன்னொன்று கூட.
தேவா தேவா அக்கா சொல்லுங்க ப்ரோ.
டீடா டீடா குட்டி.
சொல்டா.
தூடா தூடா பக்தி.
என்ன சின்னோண்டு ச என்னென்ன வாங்கிட்டு வரணும்? சும்மா பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் என் பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா.
அம்மா சத்துன்னு சத்துன்னு அடிக்குது.
ம்.
மூக்கில் பெயிண்ட் அடிக்குது.
வாங்கி தரேன்டா அப்பா வந்தோடனே அப்பாட்ட சொல்லி. நீ இப்ப எல்லாத்தையும் வீணாக்கிருவடா. சின்ன வயசுல வாங்கி கொடுத்தாங்கன்னா வச்சுக்க, சட்டி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா உனக்கு நீ என்ன பண்ண?
ம்.
நீனு தூக்கி போட்டுட்ட. எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க வந்து உனக்கு சும்மா சும்மா வாங்கி கொடுப்பாங்களா?
அம்மா எப்ப எப்ப வாங்கிட்டாங்க?
நீ காண அடிச்ச. ஐயோயோ, முன்னாடி நம்ம அங்க புத்தரையம்மன் கோயிலுக்கு போனாலும் சாமி கும்பிட, அப்ப சின்னோண்டு ஸ்பூனு, அப்புறம் வந்து பானை அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கல்ல சில்வர்ல.
ம் ம் ம்
எல்லாத்தையும் காண அடிச்சுட்டு ஷைலு வீட்டுல கொண்டு போய் போட்டு விட்டு வந்துட்டு இப்ப மறுபடியும் கேட்ப.
ம்
அதனாலதான் நான் வாங்க வேணாம்னு சொல்லிட்டேன். வேணாமாம்மா, இப்பெல்லாம் ஒண்ணும் வாங்கி கொடுக்காத.
ம் ம். ஒரு நாள் ஒரு நாள் நீ வாங்கி கொடுத்த, ஒரு நாள் அப்பா வாங்கி கொடுத்தாங்க, ஒரு நாள் களி வாங்கி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
எப்போ அது என்ன? ஆ மூக்கடியா
இப்ப யார் வாங்கி கொடுத்தா? இப்ப இப்ப யார் வாங்கி கொடுத்தா?
திருபாலா திருபாலா எங்க வந்து
தூக்கம் என்னடி பண்ற?
திருபாலா.
சரி, மாமாட்ட எப்பவுமே கேட்டு என்னது என்ன மாடி வீட்டுல இருந்தோம். ஆ சரியான வாயாடியா இருப்ப போல இருக்கு. Life change line. Hi sister. Hi bro. அப்படின்னா
நீ வந்து
ஹாய் இல்லடா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இதெல்லாம் கத்துக்கூடாது, புரியுதா?
அம்மா எனக்கு குமார் கொடுக்குறாங்களா?
இப்பதான் உங்க லைவுக்கு புதுசா வந்திருக்கேன். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. Thank you. சிரிக்காத பாப்பா, நான் உனக்கு கதை தானே சொல்லிட்டு இருந்தேன், அப்பா கதை. அது சொல்றேன் நான் உனக்கு, கேளு. அப்பா வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்ப வந்து பாவம்டா அப்பா பாப்பா இல்லடா பாவம்டா. அவ்வளவுதான், பிச்சை எடுத்துருவோம் உன்னை. ஒழுங்கா படிக்கணும். அப்பா
எனக்கு கத்து
காட்டு போய் வர சொல்லட்டுமா? அதிகமாக பேசணும்னு காட்டு போய் வர சொல்லுவோம்.
அம்மா அம்மா
அக்கா சுட்டி பாப்பா அழகா சிரிக்குது.
அம்மா அம்மா
ஆமா, இது சுட்டி இல்ல, சரியான
அம்மா எனக்கு அம்மா காலையில எனக்கு என்ன இதோட
தங்க பொண்ணு இது. எங்க பெரிய பாப்பா இவங்க. இவங்க வந்து எங்க பெரிய பாப்பா
மாதிரி ஆப்பிள்
மட்டும்தான். சொன்னீங்கன்னா வச்சுங்களேன், அவ சிரிச்சுட்டே இருப்பா. இல்ல தங்கம், எப்படா சிரிப்ப நீனு?
ம்
அவங்க அப்பா போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா சிரி பாப்பா, லைட்டா சிரிச்சு காமி பாப்பா, பல்ல காட்டு பாப்பா அப்படிங்கிறாங்க. இது என்ன செய்யுது, ஈ ஈ அப்படியே சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். மழலையின் சிரிப்பில் மனக்கவலை தீர்ந்து. கண்டிப்பா என் என் பொண்ணுலாம் சிரிச்சாலே நான் கவலைப்படவே மாட்டேன் எதுவுமே.
Goodbye.
இல்லடா சாமியா.
Mm,
ம்
mm, mm.
ம் சிரிக்க கூடாதுன்னு ஏன் சொல்றேன்னா, பாப்பா தூங்கிட்டு இருக்கு சின்ன பொண்ணு, அது வேகமா சிரிக்குதா டக்குன்னு பாப்பா ஏஞ்சிரும்ல, அதனால சிரிக்காத பாப்பா அப்படின்னு சொன்னேன். வேற ஒண்ணுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லடா. ம் தங்கம் தாண்டா நீ. சிரிக்க ஒன்னு ஒன்னு வந்து சிரிக்காதன்னு சொன்னதுக்கு ஒருத்தவங்க திட்டுறாங்க, கோவப்படுறாங்க, ஏன் இப்போ சிரிக்க வேணாம் சொல்றீங்க அப்படின்னு. தெரியுதா உனக்கு? Thank you bro அண்ணா சொல்லு. Thank you அண்ணான்னு சொல்லு.
தாங்கி அண்ணா.
ஆ சரி, ஓகே. அழகான சிரிப்பு.
ஜுங்கி அண்ணா.
Thank you. அது கூட சொல்ல மூக்க பிடிச்ச கடிச்சிடுவேன். ஷைலு பாப்பா இருக்குல்ல, ஷைலு பாப்பா அது அவங்க ஆச்சி வீட்டுக்கு போயிடுச்சான். ஆ அதனாலதான் அம்மா வந்து ஃபோன் பேசிட்டு போனாங்க. முருகேசன் கணேசன் வீடியோ தெரியல. பாப்பாலாம் சரியா தூங்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் லைட் ஆஃப் பண்ணிட்டு சின்ன பாப்பா தூங்க போட்டுட்டாங்கனால லைட் ஆஃப் பண்ணிட்டோம். நானும் பெரிய பொண்ணு மட்டும் தூங்காம சும்மா ஜாலியாக பேசிட்டு இருக்கோம். அதனால தான் லைட் எரியல. யாரும் கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லடா பாப்பா. ஆ ஏ சரியான யார் உனக்கு பூ வாங்கி கொடுத்தா?
இந்தாங்க, நீங்களும் மோன் பாருங்க.
ஐயோ சரி, உனக்கு யார் பூ வாங்கி கொடுத்தா?
குத்திரபாத.
சொல்லு பாப்பா. அப்பா தானே வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா.
ஆச்சி
ஆச்சி வந்து மல்லிகைப்பூ போட்டு வச்சாங்க.
ம் சரி.
குத்திரபாத வச்சாங்க.
மா முருகேசன் கணேசன் வந்து பாப்பா நேம் என்ன என்னங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
குனித்தே குனித்தே
உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன கே கேட்குறாங்க பாரு, சொல்லு. கரெக்டா சொல்லு. இந்த விளையாட்டுக்கு
தமிழ் மித்ரா.
Murugesan Ganesan Mitra சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்டுட்டு தான் தோசை சாப்பிட்டாங்க. மதியம் மட்டன் குழம்பு இருந்துச்சு, அதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதோட படுத்துருக்காங்க, இன்னும் தூங்கலை. அப்புறம் லைஃப் சேஞ்ச் லைன் குழந்தை எப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூண்ணா. அக்கா கவிதை எழுதுவேன், ரசனை மிகுந்தவன். அப்படியா? Super super super. Life C life change line என் சிஸ்டர் குழந்தை நைன் மந்த் தான் ஆகுது. அது அழகா சிரிக்கும் உங்க குழந்தை போல. அப்படியா? சூப்பர்ப்பா. எனக்கே பாப்பா ஒரு பாப்பா இருக்கு, பத்து மாசம் பதினோரு மாசம் ஆகுது. இது பெரிய பாப்பா. இது லைஃப் சேஞ்ச் லைன் வந்து அக்கா லைவ் சுத்துது, சார்ஜர் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இப்பதான் திரும்ப ஆன் பண்ண. ஏய் கையை விட்றாத மித்ரா. லைஃப் சேஞ்ச் லைன் அக்கா எத்தனை மணிக்கு பாப்பா தூங்குவாங்க? அவங்க காலையிலேருந்தே தூங்கவே இல்லை. இப்போ அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். நான் படுத்திருக்கிறதுனால லைவ்ல இருக்கிறதுனால பாப்பா தூங்காம இருக்காங்க. அவங்க தூக்கம் வந்துச்சுன்னா தன்னால படுத்து தூங்கிடுவாங்க. லைஃப் சேஞ்ச் லைன் அக்கா தம்பின்னு கூப்பிடுங்க. சரி தம்பி. எனக்கும் தம்பிலாம் இருக்காங்க, மூணு தம்பி இருக்கானுங்க. பாப்பா ஃபேனுக்குள்ள கை விட்டுறாத. என்னடா இப்ப எதுக்கு நீ சுத்துற மாதிரி வச்ச? அப்புறம் எப்படி கையை நமக்கு காத்தடிக்கும்? பாப்பாவுக்கு காத்தடிக்கணும்ல. ஓ ஏன்டா அப்படி பண்ற? நீ இப்படி படு, நான் எடுத்து வைக்கிறேன். ஃபேன் எடுத்து வைக்கிறேன், படு தூங்கு. பாப்பா ஒண்ணும் பண்ண கூடாது. பாப்பா கம்முனு தூங்கிட்டு இருக்கு, நீ கம்முனு தூங்கு. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டேன் ப்ரோ. மாமா நலமா? ஆ நல்லா இருக்காங்க. லைஃப் சேஞ்ச் லைன் அக்கா இனிய வணக்கம். இரவு வணக்கம். Good night bro, bye.
Like done. Bye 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 bye. Good night bro. முத்துமா, முத்தே, மித்ரா தள்ளி படுறா. காத்தடிக்குதா? ஆ, ஃபேன்ல கை வைக்க கூடாது. ஒரு பூ வேற நீட்டா இருக்கு போல இருக்கு. அம்மா சுத்த விடாத, பாப்பாவுக்கு காத்தடிக்காதுல்ல. ஆ, நான் பார்க்க கூடாதா? சரி, நான் திரும்பி பார்க்கறேன். சரி. ம், அம்மா ஒயருடா, ஒயரு ஒயரு. முத்து, பாப்பா எழுப்பாத, இங்க பாரா. வரப்போது பிடிக்க போது பாரு. மித்ரா, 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 முத்துமா, டேய் பாப்பா, மித்ரா.